ஒரு நாள் நாரதர் முனிவர் சிவபெருமானின் இல்லத்துக்கு ஒரு அழகான தங்க மாம்பழம் கொண்டு வந்தார். அந்த மாம்பழம் சாப்பிட்டவனுக்கு பெரிய ஞானம் கிடைக்கும் என்று சொன்னார். ஆனால் அந்த பழத்தை இரண்டாக வெட்ட முடியாது. ஒரே ஒருவனுக்கே கிடைக்க வேண்டும். அதனால் சிவனும் பார்வதியும் யோசித்தார்கள். இந்த பழத்தை எங்கள் பிள்ளைகளுக்கு போட்டி வைத்து தரலாம். போட்டி ஆரம்பம். சிவன் சொன்னார், உலகத்தை 3 முறை யார் சுற்றுகிறாரோ அவர்தான் இந்த மாம்பழத்தை பெறுவார். murugan மகிழ்ந்து தனது மயில் வாகனத்தில் பறந்து மலைகள், கடல்கள், காடுகள் எல்லாம் சுற்றத் தொடங்கினார். ஆனா விநாயகர் சின்ன சிரிப்பு பண்ணினார். அவர் சொன்னார், எங்க அப்பா அம்மாவே எனக்கு உலகம் அப்படின்னு. விநாயகர் அப்பா அம்மாவை 3 முறை சுற்றிவிட்டு போட்டியில் வெற்றி பெற்றார். முருகனின் வருத்தம். முழு உலகத்தையும் சுற்றி வந்து பார்த்த murugan பழம் விநாயகருக்கு கொடுக்கப்பட்டிருப்பதை கண்டு வருந்தினார். என்னை ஏமாத்திட்டாங்க என்று கோபம் கொண்டு கைலாயத்தை விட்டு தெற்கே வந்து palani மலையில் அமர்ந்தார். பார்வதி தேவி வந்து மகனின் கையை பிடித்து அன்புடன் சொன்னாள், முருகா, நீயே உண்மையான பழம், ஞானத்தின் பழம் நீயே. அதனால் அந்த இடம் பழம் நீ palani என்று அழைக்கப்பட்டது. கற்றுக்கொள்வது.